ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kj cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ட்ராவலிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. சூப்பராக இருக்கும், அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. என்ன பார்க்க போகிறீங்க தெரியுமா? Dolphin தான். நிறைய Dolphin, ஒரு 100க்கு மேலே அதிகமான Dolphin வந்து நாங்கள் கடலுக்குள்ளால பார்த்தோம். அது எவ்வளோ அழகாக குதிச்சு குதிச்சு விளையாடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவில் பாருங்கள். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து இந்த ட்ராவல் வந்து உண்மையாகவே எங்களுக்கு வந்து ரொம்ப ஒர்த்துள்ளதாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த போட்டில் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணது. இந்த எக்ஸ்பீரியன்ஸும் நியூவாக இருந்துச்சு, நல்லா இருந்து. Dolphin மாத்திரம் இல்லை, வேறையும் வந்து நாங்கள் அங்கே இல்லை என்னெல்லாம் பார்த்தோம், அப்புறம் வந்து என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதனால நம்ம வந்து வீடியோக்குள்ளால போகலாம். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற குக்கிங் வீடியோ மற்றும் வந்து ட்ராவலிங் வீடியோ, vlog இதெல்லாம் பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான குலுக்கல் முறையில் ஒரு லக்கி ப்ரைஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. அதனால நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிக்கலாம். உங்கள் நேமு கூட நான் வந்து ஆட் பண்ணிக்குவேன். புதுசாக என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து குலுக்கல் முறையில் நேம் வந்து எழுதி போடுவோம். ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளால போய் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நிறைய போட் வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த இடத்த வந்து ரொம்பவே டெவலப் பண்ணிட்டாங்க. நிறைய வந்து நியூ மாடல் போட்டெல்லாம் நிறைய இருக்குது. என்னன்னா இங்கே வந்து இங்கிலாந்தில் உள்ளவங்க நிறைய பேர் வராங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே போட்டுக்குள்ளாலேயே வந்து ரூம், டாய்லெட்டு, ரெஸ்டாரண்ட்டு இந்த மாதிரிப்பட்ட போட்டெல்லாம் நிறைய அங்கே விட்டுருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு போட்டுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. நாங்கள் போனது ஒரு ஆளுக்கு 10 ரியால். ஆனால் 10 ரியாலுக்கு பயங்கர ஒர்த்து தான் இது. 3 ஹவர்ஸ் வந்து கடலுக்குள்ளாலே வந்து நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். கடலுக்குள்ளால Dolphin பார்க்கலாம், ஸ்விம்மிங் பண்ணலாம். அப்புறம் அங்கேயே வந்து நமக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க, ஜூஸு கொடுத்தாங்க. ரெஸ்ட் ரூம் போகணுன்னா கூட நம்ம போய்க்கலாம். அப்படி எல்லாமே அங்கேயே போட்டுக்குள்ளாலே நமக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால ரொம்ப ஜாலியாக இருந்தது. பாருங்க, இப்போ வந்து Dolphin எல்லாம் நாங்கள் பார்க்குறோம். பாருங்க எவ்வளோ Dolphin போகுதுன்னு. 100க்கு மேலே தான் Dolphin இருக்கும். ஒன்று ஒன்றும் கூட்டம் கூட்டமாக வந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களே பாருங்க எவ்வளோ Dolphin பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு. உண்மையாகவே நேச்சராக பார்க்குறது ரொம்ப வித்தியாசமாக நல்லா இருக்கும். அல்லாமல் நம்ம வந்து Dolphin ஷோலெல்லாம் பார்த்துருப்போம், அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி அப்படி கொண்டு வருவாங்க. இது வந்து நம்ம நேச்சராக பார்க்குறது. ஒவ்வொரு டால்ஃபினும் வந்து எப்படி இருக்குன்ட்டு நமக்கு தெரியும். இது சீ Dolphin வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும் ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொன்றும் எப்படி குதிச்சு விளையாடுது பாருங்க.
ரவுண்டு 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 பண்ணியாச்சு. Dolphin அங்கேயும் ஒன்று வருது பாரு. இன்ஃபார்ம் பண்ணுவாங்களா இருக்கு கேட்டியா? இங்கே இருக்கு வாரங்கன்னு சொல்லிட்டு. இது அப்படியே போயிடுது.
இது வரைக்கும் நீங்கள் வந்து Dolphin எல்லாம் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ அழகாக விளையாடிச்சு பார்த்தீங்களா? Dolphin, நிறைய Dolphin இருந்தது, எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நாங்கள் வந்து அன்னைக்கு போட் ட்ராவலில் Dolphin பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து திரும்ப வந்து அந்த கடலுக்குள்ளாலே வந்து ஸ்விம்மிங் போகலான்னு சொல்லிட்டு போனோம்.
நிறைய பேர் இங்கே பாருங்களேன், நிறைய பேர் ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி போட்டில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பால் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கடலுக்குள்ளாலே ஸ்விம்மிங் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் விடவே இல்லை, உங்களுக்கு சளைத்தவங்க நாங்களும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலே நாங்களும் வந்து ஸ்விம்மிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸ்விம்மிங் பண்ணிட்டு வந்த உடனே ஸ்நாக்ஸு, ஜூஸு இதெல்லாம் கொடுத்தாங்க. அப்படியே அங்கேருந்து கிளம்பி வந்துட்டே இருந்தோம். போட்டில் வரும்போதே கடலுக்குள்ளே ரெண்டு மூணு பிளேஸு கூட காட்டி கொடுத்தாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்து. அந்த கடலுக்குள்ளால வந்து ஒரு பாறையை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்து. கரெக்டாக வந்து ஒரு பூனை அதில் வந்து நிற்கிற மாதிரியே இருந்தது. அந்த வீடியோவில் அதை வந்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு சின்ன கிளிப் தான் வச்சுருக்கேன். ஒரு கரெக்டாக ஒரு கேட் அதில் இருக்கிற மாதிரியே இருந்தது. அந்த ராக் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. பாருங்கள் அதை. அதையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து கரைக்கு வந்துட்டோம். வரவழில பாருங்கள், ஒரு ஆமை அப்படியே மீன் பிடிச்சிட்டே இருந்தது. இங்கே பாருங்கள், நிறைய மீன் எல்லாம் சூப்பராக விளையாடிட்டு இருந்தது. இதுதான் நாங்கள் வந்து மஸ்கட்டில் Dolphin பார்க்க போனது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்பவே ஜாலியாக இருக்கும். பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவையும் பார்த்து லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய், டாடா, பபாய்.